நடுவர் அவர்களே, எனக்கு முன்னால் பேராசிரியை முனைவர் ரேவதி சுப்புலட்சுமி வந்தாங்க.
ம்
அவங்க பேசும்போது ஒரு விஷயத்தை என்னை பற்றி சொன்னாங்க. நான் வீட்டில் தனியாக உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருப்பனா, கத்தி பேசிக்கிட்டே இருப்பனா, பட்டிமன்றத்தில் பேசுகிற மாதிரியே பேசிக்கிட்டே இருப்பானா. உடனே ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி வண்டி வந்து என்னை இழுத்துட்டு போகுமா.
அல்ல, அதாவது அவங்க வீட்டில் அவங்க வீட்டுக்காரன் அதே தொழிலில் தான் இருக்காரா?
நீங்க இது என்ன, அவங்க கூட தான் நான் பட்டிமன்றத்துக்கு பல வருஷமா டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்தவங்களை நம்புனா ஆம்புலன்ஸ் வரைக்கும் நம்மளை கொண்டு போயிருவாங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். என்ன பதறிட்டேன், என்னம்மா இந்த அளவுக்கு யோசிக்கிறாங்க பாருங்க. ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு? அடுத்தவர்களை எதிர்பார்த்து வாழ்வது வாழ்க்கை அல்ல.
ம்
எது வந்தாலும் சமாளிப்பேன் என்று எல்லாவற்றையும் எதிர்கொண்டு வாழ்வதுதான் உண்மையான வாழ்க்கை. அதைத்தான் எங்கள் காவல்துறை அதிகாரி அவர்களும் சொன்னார்கள். அப்படி வாழ்ந்ததால் தான் இந்த இடத்தில் வந்து அவர் அமர்ந்திருக்கிறார். எங்கிருந்து அதை வந்து இந்த பத்திரிகைகள் எல்லாம் ரொம்ப நல்லா படிக்கிறாங்க, அதிகம் யூடியூப் சேனல் பார்க்கறாங்கன்னு தெரியுது. ரொம்ப பார்க்காதுங்க, சிக்கல் வந்துடும். என்னன்னா, இப்ப சமீபத்தில் அகரம் பவுண்டேஷனுடைய அந்த ஆண்டு விழா நடந்து எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அதுல ஐம்பத்தி ஒரு மருத்துவர்களை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள்னு அந்த செய்தியை நம்ம எல்லாரும் பார்த்தோம். அது அவங்க பக்கத்துக்கு சாதகமா அவங்க எவ்வளவு திருப்புறாங்க தெரியுமா? ரொம்ப ரசிச்சேன். ஆனா ஒரு விஷயம் தெரியுமா, அவங்களே சொன்னாங்க, அந்த பிள்ளைகளுடைய வீடு கல் உடைக்கிற குடும்பம், கரண்டே இல்லாத குடும்பம். இங்க இருந்தெல்லாம் பிள்ளைகள் வந்தாங்க. ஆனா அந்த வீட்டு பிள்ளை கல்லை உடைச்சிக்கிட்டே கல்வி பயின்றிருக்கிறான். நீங்க கரண்டே இல்லாத வீட்டுல இருந்துகிட்டு படிச்சிருக்கிறான். பணம் இல்ல, பெற்றோர்களின் உதவி இல்ல, சொந்தக்காரங்களுடைய உதவி இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் அவர்களிடம் இருந்தது, அதுதான் கல்வி. ஆகவேதான் அகரம் தேடி வந்து உதவி செய்தது. நீங்க எது இருந்தாலும் நம்மால் ஜெயிக்க முடியாது, ஆனால் கல்வி இரு வைத்திருப்பவன் தோற்றதாக வரலாறே இல்லை. அதான் உண்மை. அடுத்தது அப்துல் கலாம். இப்ப எதையாவது சொல்லிட்டு அப்துல் கலாம்னு சொல்லிட்டா போதும்ல, அந்த இது அப்படி ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. அப்துல் கலாம் அவர்கள் ஆசிரியரை அவர் அவருடைய நன்றி உணர்வு, பள்ளிக்கூட ஆசிரியர்களையும் தேடி போனார், கல்லூரி பேராசிரியர்களையும் தேடி போய் நன்றி செலுத்துறது அது தமிழனுடைய பண்பு. அதை நம்முடைய அப்துல் கலாம் அவர்கள் பின்பற்றினார்கள். நீங்க நான் ஒண்ணு கேட்கிறேன், ராமேஸ்வரத்துல தொடக்க பள்ளியில படிச்சுக்கிட்டு இருக்கிற மாணவனை கடற்கரையில போய் பறவைகளை பார் என்று காட்டினார். ஒரே ஒரு கேள்விதான், நிறைந்த மன்றம், கல்வி கற்றவருடைய மன்றம். அப்துல் கலாமுக்கு மட்டும்தான் பறவைகளை காட்டினாரா, அந்த வகுப்புல உள்ள எல்லா மாணவர்களுக்கும் காட்டினாரா? ஒரு கேள்வி.
அப்படியே இருக்கலாம்.
இது ஒரு கேள்வி. அப்ப வகுப்புல இருக்கிற இப்ப குறைந்தது அந்த காலத்துல ஒரு முப்பது நாற்பது மாணவர்கள் இருந்திருப்பார்ல, எல்லா மாணவர்களையும் அழைத்து வந்து பறவையை காட்டினார். எல்லோரும் பறவையை பார்த்தார்கள். அப்துல் கலாம் மட்டும்தான் பறப்பதற்காக பறவையை பார்த்தார். அதனால் அவர் கனவில் வெற்றி பெற்றார். அதனால் தான் சொன்னார், கனவு காணுங்கள்னு சொன்னார். தூக்கத்தில் வருவது அல்ல கனவு, உன்னை தூங்க விடாமல் செய்தால் அதுதான் கனவு என்று சொன்னார். அந்த எண்ணம் நமக்கு இருக்கணும். இன்னொன்னு, Pattimandram பேசுகிறீர்கள், பார்வையாளர்கள் கைத்தட்டவில்லை என்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? ஒரு கேள்வியை கேட்டாங்கல்ல, அந்த அவங்க அவங்க பக்கத்துக்கு பாயிண்ட் எல்லாத்தையும் அள்ளி விடுங்க. நான் ஒண்ணு கேட்கிறேன், இந்த தமிழ் பெரும் கூட்டம் என்பது எங்கள் தமிழறிஞர்களுக்காக வந்திருக்கின்ற கூட்டம், அது தமிழுக்காக வந்திருக்கின்ற கூட்டம். ஐயா, Pattimandram அறுபது ஆண்டுகளை கடந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த கணவனா மனைவியாங்கிற தலைப்பு இருக்கு இல்லைங்க, அந்த தலைப்பு இந்த மண்ணில் தோன்றி ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறது. பட்டிமன்றத்தை எங்க இருந்த Pattimandram தெரியுமா? இலக்கியவாதிகள் கையில் இலக்கியத்தை மட்டுமே பேசிக் கொண்டிருந்த பட்டிமன்றத்தை பாமரர்களின் வாழ்க்கையையும் பேச வைத்தவர் எங்கள் தமிழறிஞர். அதற்காக வந்திருக்கின்ற கூட்டம். நீங்க எல்லாத்தையுமே சேர்ந்துடுறது நடு
இதுக்காக இதுக்காக ஒரு கட்சிக்கு தலை தீர்ப்பு கொடுக்க மாட்டேன்.
இல்லையா? உண்மை, நான் உண்மைய சொன்னேன். மதுரையில வந்திருந்துகிட்டு உண்மைய சொல்லலன்னா எப்படி? ஆண்டவனே இருந்தாலும் நாம் உண்மையை சொல்லலாம் என்று நிரூபித்த மண் இந்த மண், எங்கள் தமிழின் தவப்புதல்வன். அதுக்காக சொன்னேன். நடுவர் அவர்களே, எழுத்தாளர்கள் புத்தக கண்காட்சி, எழுத்தாளர்கள் வாசகர்கள் வாங்கவில்லை என்றால் புத்தகங்கள் என்ன செய்யும் சொன்னாங்கல்ல. நான் ஒண்ணு கேட்கிறேன், நிறைய புத்தகங்கள், லட்சக்கணக்கான புத்தகங்கள் இருக்கு. எல்லா புத்தகங்களையுமா வாசகர்கள் வாங்குகிறார்கள்? எந்த எழுத்தாளர் மக்களுக்காக எழுதியிருக்கிறாரோ அந்த எழுத்தாளருடைய புத்தகங்களை போட்டி போட்டு வாங்குவார்கள். இன்றும் புதுமை பித்தன் வாசிக்கப்படுகிறார், வாங்கப்படுகிறார். ஜெயகாந்தன் வாசிக்கப்படுகிறார், வாங்கப்படுகிறார். கல்கியின் பொன்னியின் செல்வன் எத்தனை ஆண்டுகள் கடந்தது, அதுவும் பிரபலமாக நிறைய விற்பனை ஆகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? யார் வர வேண்டும் என்பதை அவருடைய எழுத்து தான் தீர்மானிக்கிறது. அந்த உணர்வு நமக்கு இருக்கணும். எல்லாத்தையுமே மேடம் அழகா சொல்லி இருக்கிறாங்க. நீங்க கர்ணன் அடேங்கப்பா ஐயா சொன்ன உடனே அதுக்கு மறுப்பு சொல்றாங்களாம். ஏன்னா அவங்க தமிழ் பேராசிரியை, அதனால அவங்களுக்கு படிச்ச சிலபஸ்ல அது இருக்கு, அதனால சொல்லிடுறது. என்னன்னா கர்ணன் ஒண்ணு தெரியுமா, தன்னம்பிக்கையின் உதாரணம். பொதுவா நமக்கு மாதா பிதா குரு தெய்வம் நாலு பேர் துணைங்கிறத நம்முடைய முன்னோர்கள் வருஷப்படுத்தி இருக்கிறாங்க. எல்லாருக்கும் இந்த நாலு பேர்ல ஏதாச்சும் ஒரு சிலருடைய உதவியாவது இருக்கும். ஆனா கர்ணனுக்கு மட்டும்தான் மாதா பிறந்த உடனேயே தொட்டியில அந்த இதுல வச்சு ஆற்றுல விட்டுட்டாங்க இல்லைங்களா? அம்மாவின் உதவி இல்ல, தந்தை சூரிய பகவான் உதவி இல்ல, மாத குரு வித்தைகளை கற்றுக் கொடுத்தார், சாபமும் கொடுத்தார். தெய்வம் எதிரணியில் நின்று அவனை கொல்வதற்காக நாள் குறித்து கொண்டிருந்தது. மாதா பிதா குரு தெய்வம் இந்த நான்கும் துணை இல்லாமல் தன்னை மிக்கையாலும் உழைப்பாலும் தன்னுடைய கொடை திறமையாலும் உயர்ந்தவன் கர்ணன். அத சொல்லியாச்சு. அடுத்தது இதாவது நம்ம அவங்க சிலபஸ்ல இருக்கு. அடுத்தது ஷேக்ஸ்பியரை பற்றி ஒரு விஷயம் சொன்னாங்க பாருங்க. நான் ரொம்ப ஆடி போயிட்டேன். ஷேக்ஸ்பியர், நான் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சவன்.
ஹை ஆ அப்ப
நிஜமாவே ஷேக்ஸ்பியர் அவங்க அந்த கதையை பாருங்க. குதிரை நாடக கொட்டகைக்கு வெளியில அந்த சிறுவன் நிக்கிறான். ஒருத்தர் குதிரையை கொண்டு வர்றார். குதிரையை பார்த்துக்கப்பான்னு சொன்னார். சொன்னதை தானே அவன் செய்யணும். ஆனா அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? அந்த குதிரையை நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எல்லாத்தையும் பண்ணி அவ்வளவு பளபளப்பா வச்ச உடனே குதிரையை பார்த்துக்க தான் சொன்னார். அவன் என்ன பண்ணான்? குதிரையை பராமரிக்க ஆரம்பித்தான். அப்ப அவனுடைய மதிநுட்பமும் உழைக்கும் திறனையும் அவரை கவர்ந்ததால் காசு கொடுப்பதற்கு பதிலாக நோட்டு கொடுத்தார், பணம் கொடுத்தார். அவன் அதோட நிப்பாட்டல்ல. அவன் என்ன நினைக்கிறான்? புத்திசாலித்தனமா யோசிக்கிறான். இந்த நாடக கொட்டகைக்கு குதிரை லாயம் எதுவுமே இல்லை இல்ல, அதனால நாம் அதை உருவாக்குவோம்னு சொல்லிக்கிட்டு அந்த இடத்துக்கு ஒரு குதிரையை பராமரிக்கக்கூடிய ஒரு ஷெட்டை உருவாக்குனான். அதோட நிக்கல, நாடக கொட்டகைக்குள்ளாலேயே போனான், நாடகத்தை பார்த்தான். ஆனால் பார்த்தது மட்டுமல்ல, நாடகத்தை படைக்கவும் செய்தான். அதுதான் இன்றைக்கும் உலக இலக்கியங்களில் யாரும் தொட முடியாத உச்சம் ஷேக்ஸ்பியரின் நாடகங்கள். அவ்வளவு ஒரு எழுத்துங்கிறது இன்றைக்கும் வாசிக்கப்படுகிறது, சிலாகிச்சு மேடைகளில் நடிக்கப்படுகிறது, திரைப்படமாக எடுக்கப்படுகிறது. ஒரே ஒரு ஜூலியஸ் சீசர்னு ஒரு நாடகம் இருக்குங்க. அந்த ஜூலியஸ் சீசர் சொல்றது மாதிரி ஒரு ஒரு வாசகம் வரும். என்ன தெரியுமா? ஒருத்தன் வந்து சொல்லுவான், நீ போகாதேன்னு சொல்லுவான். அவன் நான் போவேன், நான் தைரியம் இருக்குல்ல. அப்ப ஒரு வார்த்தை வரும், cowards die many but the valiant never, I am like a northern star அப்படிம்பா. என்ன தெரியுமா? கோழைகள் செத்து செத்து பிழைக்கிறார்கள், நான் வீரன், வீரனுக்கு ஒரு முறைதான் சாவு என்று துணிந்து சென்றவன் இன்றும் வரலாற்றில் வாழ்கிறார். அதான் விஷயம். நீங்க என்ன எல்லா விஷயத்தை என்ன தெரியுமா, வாழ்க்கையில நம் கையிலேங்கிறது தன்னம்பிக்கை, உழைப்பு, தைரியம், இது மூன்றும் தாங்க நம் கையில். இந்த வாழ்க்கைங்கிற வார்த்தை இருக்குல்ல, வெறும் நாலு எழுத்து தான், ஆனா அது ஐந்து பொருள் தருதுங்க. முதல் எழுத்து வா, நம்மை வா என்று அழைக்கிறது. முதல் எழுத்தையும் இரண்டாவது எழுத்தையும் சேர்த்தா வாழ், வாழ் என்று நமக்கு நம்பிக்கை தருகிறது. அப்போ ஒரு கேள்வி வரும், எப்படி வாழ்றது? அதனால்தான் கடைசி எழுத்து இருக்கு பாருங்க, கை, கைகளால் உழைத்து வாழ் என்று வழிகாட்டுகிறது. அப்போ ஒரு கைகளால் உழைக்கும் போது நாம எப்படி இருக்கணும்னா அதுலயே வருது வா இக்கை அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? கைகளால் உழைத்து வாழ்ந்தாலும் உன்னுடைய வாக்கை காப்பாற்றினால் நீ உயரலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, சரி இதெல்லாம் ஓகே, கடைசியில நமக்கு என்ன கிடைக்கும்? முதல் எழுத்தையும் கடைசி எழுத்தையும் பாருங்க, வா கை என்று வரும். வாகை என்றால் வெற்றி என்பது பொருள். நான்கு எழுத்து வார்த்தைக்குள் வாழ்க்கைக்கான பொருளை சொன்னதுதான் தமிழின் சிறப்பு. நீங்க இப்ப நம்ம பேச்சாளர்கள் இருக்கோம், பேசுறோம். ஆனா உலகத்தின் மிகச்சிறந்த பேச்சாளர் என்று பாராட்டப்பட்டவர் கிரேக்கத்தினுடைய டமாஸ்தனிஸ் என்பவர். ஆனா அவர் வாழ்க்கையை படிக்கும் போது ஆச்சரியமா இருக்குங்க. ஆரம்பத்தில் அவருக்கு திக்குவாய், சொந்தக்காரங்க எல்லாம் கிண்டல் பண்ணியிருக்கான், உன்னால ஒண்ணும் முடியாது, சொந்தக்காரங்கள்ட்ட பேச முடியல, சொத்தை கூட அபகரிச்சுட்டான். அவர் என்ன பண்ணார் தெரியுமா? என் திக்குவாய் தானே இது எல்லாத்துக்கும் பிரச்சனைன்ட்டு என்ன பண்ணார், வீட்டுக்குள்ள போய் கதவை டோரை க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள போனா கும்பா இந்த கூழாங்கற்கள் இருக்குல்ல, அதை வாய்க்குள்ள போட்டுக்கிட்டு வாயை உள்ள போட்டுக்கிட்டு என்ன பண்ணார், சத்தமா கத்தி பேசினார். புத்தகங்களை படிச்ச கருத்துக்களை எல்லாம் சத்தி பேசினார். அப்புறம் வெளியே வந்தார். கடற்கரையில அலைகள் அடிக்கிற இடத்துல அலைகளின் சத்தத்தை விட தன் சத்தம் உயர்வா இருக்கிறது கத்தி பேசினார். அது பரவாயில்ல, மலை ஏறிக்கிட்டே கத்தி கத்தி பேசினார். என்ன ஆச்சு தெரியுமா? எந்த திக்குவாய் அவருக்கு சிக்கலை உருவாக்குனதோ அவருடைய உழைப்பாலும் தன்னம்பிக்கையாலும் முயற்சியினாலும் திக்குவாய் மாறி உலகத்தின் தலை சிறந்த பேச்சாளர் என்கின்ற அங்கீகாரத்தை பெற்றார்னு சொன்னா இது சாதாரணமான விஷயம் இல்லைங்க. நம்ம வாழ்க்கையிலையும் சில நேரங்கள்ல என்ன ஆகும் தெரியுமா? பல பேர் அடுத்தவங்களை மட்டும் தயவு செய்து நம்பாதீங்க. என்ன பண்ணுவான், மாப்பிள்ள நான் இருக்கேன் மாப்பிள்ள, தைரியமா நீ எல்லாத்தையும் செய்வோம்பான். கடைசி நேரம் காலவாரிடுவான், கடைசி நேரம் காலவாரிடுவான். மேடம் இருக்காங்கல்ல, நான் ஒண்ணு கேட்கிறேன், இவங்க கல்லூரியில பேராசிரியையா இருக்கிறாங்க, பேராசிரியா இருக்காங்க, மாணவர்கள் தேர்வுக்கு போகாங்கன்னு வச்சுக்கோங்க. போகும்போது என்ன சொல்லுவாங்க? ஒன்னும் பயப்படாதடா, உன் வெற்றிங்கிறது உன் கையில இல்ல, பக்கத்துல ஒருத்தன் இருக்கான் பாரு, அவன் பேப்பர்ல இருக்கு, முன்னாடி ஒருத்தன் இருக்கான் பாரு, அவன் பேப்பர்ல இருக்குடா, அப் இல்லைன்னா திருத்துற என் கையில இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்களா? தைரியமா படிச்சு பாஸ் பண்றதுக்கு உள்ள வழியை பாருன்னு சொல்லுவாங்களா? அப்படிங்கிறத உங்க கைத்தட்டல் முடிவு பண்ணணும். இங்க ஐயா ஒரே ஒரு செய்தியோட முறை பண்றேன் ஐயா. நம்ம என்ன இருக்குன்னு தெரியுமா? நம்ம கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிக்கிட்டே இருப்போம். ஆனால் முன்னேற்றத்தால் பொறாமைப்பட்டவர்கள் எப்போதும் நம்மை அழிப்பதற்கு தயாராக இருப்பார்கள்ங்க. எங்க எங்க ஊர்ல ஒரு ஒரு தெருவோரத்துல ஒரு தள்ளு வண்டி வச்சு சாதாரணமா சின்ன சின்ன டிஃபன், இட்லி மாதிரி சாயந்தரம் டிஃபன் கொண்டு வந்தான். கொஞ்சம் கொஞ்சமா வித்து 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 கொஞ்சம் மார்க்கெட் படிச்சு டேஸ்ட் நல்லா இருந்தனால கூட்டம் வந்துடுச்சு. அதுல கிடைச்ச காசை வச்சு ஒரு சின்ன கொஞ்சமா இடம் வாங்கி ஒரு சின்ன ஹோட்டல் ஆரம்பிச்சான். கொஞ்சம் சின்ன ஹோட்டல் ஆரம்பிச்சு அது பிக்கப் ஆக ஆரம்பிச்சு பத்து வகையான தோசை எல்லாம் போட்டார். கூட்டம் வர ஆரம்பிச்ச உடனே ஏற்கனவே ஹோட்டல் நடத்தினவங்க எல்லாம் இவன் மேல பொறாமப்பட்டான். ஒரு நாள் நடந்ததுங்க, இரவு நேரத்துல மொத்த ஹோட்டலையும் தீ வச்சு எரிச்சிட்டான்.
அதிகாலையில கடை திறக்கிறதுக்கு வந்து பார்த்தவர் துடிச்சு போயிட்டார். அப்படியே ஊரே வேடிக்கை பார்க்குது. அப்படியே உடைஞ்சு போய் உட்கார்ந்தவர் அடுத்த நிமிஷம் எந்திரிச்சார். எரிஞ்சு கிடக்கிற அந்த கறிக்கட்டைக்கு உள்ளால போனார். உள்ள போயிட்டு அந்த எரிஞ்ச அந்த பலகை கரகரன்னு இருக்கல்ல, ஒரு பலகை எடுத்தார். என்ன இந்த ஆளுக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சோன்னு எல்லாரும் பார்த்தாங்க. எடுத்து ஒரு சாக் பீஸ் எடுத்து என்ன எழுதினார் தெரியுமா? கடை வழக்கம் போல் நாளையிலிருந்து செயல்படும்னு எழுதினார். இதைத்தான் திரு திருவள்ளுவர் சொன்னார், சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம்பின் பட்டு பாடூன்றும் களிறு. போர்க்களத்தில் களிறு யானை இருக்கிறது, அம்புகளை எல்லாம் தாங்கும். அப்படியே விழுந்த நேரத்தில் அடுத்த நிமிஷம் எந்திரிச்சு மீண்டும் தைரியத்தோடு போராடும். அதுதான் நம் வாழ்க்கை. தன்னம்பிக்கையோடு போராடுகிற போது நம்மை வீழ்த்த நினைப்பவர்களும் நம்மை வாழ்த்துவார்கள். நம் வாழ்க்கை நம் கையில். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.